வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்ங்க. பாருங்கள், வீட்டில் என்ன பண்ணுறாங்க, எல்லா பக்கம் சுற்றி சுற்றி பாட்டு பாடிட்டு இருக்குது. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் எப்போ வரும்னு தெரியல. அங்கேயும் சிலை வச்சுருக்குறாங்க, சுற்றி சுற்றி விநாயகர் வச்சுருக்குறாங்க ஊரில். இதெல்லாம் என்ன பண்ணுறீங்க
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குண்டு மல்லி
பாருங்க. ஓ, குண்டு மல்லி இப்படி தான் வைக்கிறதா?
விதை விதை போட்டிருக்கேன்.
பார்த்தீங்களா, விதையை வந்து சுற்றி ரவுண்டாக குழி பறித்து அதில் வந்து விதையை போட்டு தண்ணி ஊற்றிடலா.
ம்
உங்கள் பெருசாகும்போது ஒரு வீடியோ காட்டுறேன். போன டைம் அப்படி தான் பண்ணோம். சூப்பராக வந்து இந்த இந்த ஏரியா ஃபுல்லாமே துண்டு மல்லி செடி வந்துச்சு. அதே மாதிரி இப்போ வரக்குண்டான வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், ஒரு குழி மாதிரி பறித்து வச்சு அப்புறம் அதுக்குள்ளே வந்து அந்த காய்ஞ்சு போன இது வந்து நான் காய வச்சுருந்தோம். துண்டாமல்லி அந்த இப்போ இந்த இந்த பாருங்கள், இது காய வச்சது இருக்கு இல்லைங்க.
இங்கே பாருங்க, துளசி துண்டாமல்லியெல்லாம் நாற்று வந்துச்சு பாருங்க.
இப்போ இது வந்து செடி செடியிலேயே காய்ஞ்சிருக்கு. இது வந்து இன்னுமே நல்லா காய வச்சு பார்த்தீங்களா, அந்த மகரந்தம் வந்து செடியிலே காய்ஞ்சிருக்குது. பாருங்கள், இது கொஞ்சம் போட முடியுமா பாருங்கள்.
இருங்க வர்றேன், தண்ணி வெளியே போகுது. இல்லை, இன்னும் நாளைக்கு வந்து இன்னொரு ரவுண்டு போட்டு
பாருங்கள், இது சூப்பராக வருதுங்க. இங்கே வேணாம், துண்டுமல்லி செடி வந்துங்க ஒரு டைம் உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். G T P YouTube channel subscribe எல்லாருக்கும் தெரியும்.
கொண்டு வாங்க. எங்க
ஃபுல்லாகவே வந்துச்சு. பா பாருங்கள், இந்த காய வச்சு
இது இந்த செடியில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டினா,
ஆ
இங்கே பாருங்க, இதில் இருக்கிற கருப்பு தான் விதை.
ம் ம்
இதை வந்து நாங்கள் காய வச்சு கையில் வந்து இப்படி நல்லா உதிர்த்து விட்டு அப்படியே இந்த மாதிரி ஒரு புளி பறித்து,
ம் ம் இந்த மாதிரி துண்டாமல்லி செடி. ஆ சொல்லுங்கள்.
இங்கே பாருங்க, அந்த மாதிரி ஒரு புளி பறித்து இது போட்டுட்டு ஒரு வாரம் விட்டேன்னு வைங்க, நிறைய பூ செடி வந்துடும்.
ம் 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 ம்
அப்புறம் இத்து இத்துச்சோடு வரும்போது அப்புறம் பாத்தி பாத்தியா லைனாக வச்சுக்கலாம்.
ம் குட்டி குட்டியாக வரும்போது ஒரு நெட்டு நெட்டாக நெட்டு நெட்டாக வைக்கலாம். பாத்தி பாத்தியாக கட்டி வச்சு நீங்கள் பார்த்து பழைய எங்கள் பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, செம்மையாக இருக்குது.
ஆ
அதே மாதிரி இப்போ செய்ய போகிறோம். நம்மளுக்கு வீடியோ ஏன்னா தோட்டத்துக்காரர்கள் பக்கம் போய் தோட்டம் எடுத்தால்
நாங்கள் இதையே நிறைய பூ தோட்டமாக பண்ணலான்ட்டு ஐடியா.
பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
நாளைக்கு இந்த இடத்துல, நாளைக்கு இந்த இடத்துல
பாருங்கள், இன்றைக்கெல்லாம் துளசியெல்லாம் வந்து நல்லா ரேட்டுங்க. இப்போ நாங்கள் ஒரு காலத்தில் வந்து துளசி வந்து நான் ஒரு முப்பத்தஞ்சு கிலோ கொண்டு போனேன், இருபது ரூபாய்க்கு போச்சு.
அதான் ஒரு தோட்டமாச்சு.
இப்போ வந்து துளசியெல்லாம் இல்லை. இப்போ இன்றைக்கி ரேட் வந்து அறுபது ரூபாங்க. ஒரு கிலோ துளசி வந்து அறுபது ரூபா இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு அறுபது ரூபா. என்ன இதே ஒரு பக்கம் ஒரு ஒரு காலத்தில் வந்து ஃபுல்லாகவே வந்து துளசி இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம் முப்பத்தஞ்சு கிலோ ஒரு மூட்டையே எடுத்துகிட்டு போனோம்.
ம் ஒரு காலத்தில் வந்து ஒரு காலத்தில் என்ன ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த ஃபுல்லாகவே ஏகமே வந்து துளசி செடி தான். இந்த சைடு ஏகமே துண்டாமல்லி செடி தான்.
ம்
இப்போ வந்து அதே மாதிரி வந்து இந்த சைடு வந்து துண்டாமல்லி வந்து இப்போ விதை வந்து போட்டிருக்குறாங்க. ஒரு வாரத்தில் வந்துடுமா? பத்து நாள் வருமா?
ஒரு வாரத்தில் குட்டி குட்டியாக இத்தச்சோடு வந்துருங்க.
குட்டி குட்டியாக வரும், குட்டி குட்டியாக வந்துடும்,
அப்புறம் கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் இத்தச்சோடு பூச்செடி வந்துடும்.
பெருசாக ஆயிடும். அப்புறம் வந்து ஒரு லைன் லைனாக லைன் லைனாக வச்சு விட்டோம்னா செம்மையாக நம்ம ஷூட்டிங் எடுக்கிறதுக்கு, இல்லை இந்த கோயிலுக்கு பூ கொடுக்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்குது.
லைனாக வச்சிடலாம். ஆ சூப்பராக இருக்கும். ஏன்னா எங்கள் செடியில் இருந்தால் தான் ஒரு பூ பிடுங்கி தலையில் வைக்க முடியும்.
ஆ தலையில் வைக்க முடியும். வெளியே போய் எடுத்தால் அது என்ன தோட்டத்தில் இருந்தால் சே சத்தம் போடுவாங்க.
அது தோட்டத்தில் சத்தம் போடு ஏ சத்தம் போடுவாங்க.
அதுதான் இது.
ஆமாம், யாரையா தோட்டத்தில் பூ பிடுங்குறதே?
சரி நண்பர்களே, தோட்டத்தில் போகிறது அந்த மாதிரி இந்த துளசியெல்லாம் நல்ல விலைங்க.
ஆ
ஆனால் ஒரு ரெண்டு மூணு செடி இருக்குது துளசி.
ஆனால் நாங்கள் அழகுக்கு இது வச்சுருக்கோம்.
ம் அழகுக்கு வச்சுருக்குறோம். சாமி துளசி இருந்தால் சாமி. அதாவது எத்தனை தான் இது பண்ணாலுமே கிருஷ்ணருக்கு ஒரு துளசி மாலையோ துளசி இது போட்டோம்னா அவர் வந்து நம்மளுக்கு வந்து இதாக இருப்பார், நம்மளுக்கு வந்து வரம் கொடுப்பார். அந்த மாதிரி துளசி இதுவும் அந்த சைடு போட்டிருக்கு. அந்த சைடு வந்து துளசி விதையும் போட்டிருக்கு.
ஐயா இதெல்லாம் பூராமே துளசியுமே இந்த பூச்செடி தான் வருங்க. இப்போ நிறைய பக்கம் துளசி நாற்று வந்துருச்சு.
ஆமாம், வந்துருச்சு. இப்போ வந்து துண்டாமல்லி வந்து ஒரு நெட் நெட்டாக போட்டுடலாம். எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
அதை கூடி விரைவில் உங்களுக்கு அந்த லைனாக வைக்கிற அந்த செடி உங்களுக்கு காமிக்கிறேன்.
காமிக்கிறேன் பாருங்கள், பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ இப்படி தான் போட்டு வந்து இந்த ஃபுல்லாகவே செடி வந்தது. இப்பவும் அதே மாதிரி தான் வரப்போகுது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இது G T P YouTube channel. வணக்கம்.